இருந்தாலும் மாமனார் இருந்தாலும் எல்லாத்தையும் அண்ணன்றது பொத்தாம் பொதுவில் அதே வயிறாது. என்ன மச்சானை போய் அண்ணன் என்ன அர்த்தம்? அப்படி பஸ்ஸு போகுது.
பஸ் வந்து அண்ணேன்டா அப்புறம் கேவலமா
பஸ்ஸு நேரத்துக்கு இப்போ கரெக்டாக 3 மணிக்கு பிள்ளைகளை கூப்பிட்றதுக்கு பொம்பளை ஊற ஏறுறாங்கன்னு கண்டுபிடிச்சி அந்த கரெக்டான நேரத்துக்குள்ள வர்றதில்ல, முன்ன பின்னே வந்து ஓடிடுறாங்க தான். அதில் பாருங்களேன் மனுஷ பயலுகளுக்கு. மழை வேற பேஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், மேகம் கூட்டிக்கிட்டு வருது. என்னக்கா?
என் தங்கச்சி அப்படித்தான் சொல்லுவா, எல்லாரையும் அண்ணேன்னு.
ஆ, எல்லாரையுமே நான் அண்ணன்றுவேன்.
கேவலமா பேசுவாங்க. மரத்தைய பிறந்து வெக்கம் இல்லாம அண்ணேங்கிற அண்ணன்டா இது என் கொழுந்த வேணும் வருது.
அப்படித்தான் அவரும் சொல்லிட்டு போவார். மச்சான அண்ணன்னு சொன்னேன்னா என்ன அர்த்தம்? ஆ ஆ ஆ மச்சான அண்ணன்னு சொன்னா என்ன அர்த்தம்ன்றுவாரு.
என்னை பார்க்கல, நேற்று வந்து பேசிட்டு போயிட்டாரு.
நான் எனக்கு எல்லாரையுமே அண்ணன்டே வாய் வந்துடும்.
அண்ணன்டா அப்புறம் நம்ம
மாமனை தாய் மாமனையே சித்தப்பு வெறி பண்ண தவிர அப்புறம் எல்லாத்தையும் அண்ணன்றது.
அவ்வளவுதான். என் தங்கச்சி எங்க அக்கா, என் வீட்டுக்காரரு எங்க அக்கா வீட்டுக்காரர் மட்டும் தான் மச்சியாம்பா.
ஆ
அது நல்லதுன்னு சொல்லக்கூடாதுடா, தப்பு. எங்க கூட பிறந்தவங்க அப்புறம் அண்ணன் அவங்க அண்ணன் எல்லாம் எப்படி அசிங்கம்.
இந்தா பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகளை கூப்பிட வந்தான். பஸ்ஸு முன்ன பின்ன வரும் பேச்சுவார்த்தை. ஸ்பீக்கர் வச்சு பாக்குறாங்க. கத்துதுக்கா சவுண்டு. லைக் பண்ணுங்க மக்களே. மழை வேற வருது. இப்படியே எங்கன பார்த்தாலும் பேச்சுவார்த்தையை தொடர்ந்துறதேன்.